ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்து பார்க்க போகிறோம். பிராய்லர் கோழி பண்ண வச்சிருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு அருமையான ஒரு தகவல்னு சொல்லலாம். குளிர்காலத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அது குளிர்காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து சடனாக வந்து மார்ட்டாலிட்டி வந்து ஆகும். அது எதனாலும் நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. வெயிலே இருக்காது, ஆனால் வந்து கோழி வந்து திடீர்னு செத்துச்சுன்னு ஒரு ப்ராப்ளம் வந்து சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து நைட்டு காலை நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து மார்ட்டாலிட்டி வந்து கண்டிப்பாக வரும். கோழி எல்லாம் கூட்டமாக உட்காந்துருக்கும். அதனால நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது, என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்மளுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும். எந்த ஒரு காயமும் இருக்காது, ரத்தமும் இருக்காது. ஆனால் வந்து கோல்டு ஸ்ட்ரெஸ் இது மாதிரி வந்து ரொம்ப வந்து பிரச்சனைகள் வரும். மெயினாக வந்து சொல்லப்போனால் கோழிக்கு வந்து ரொம்ப வந்து ஹீட் வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து எனர்ஜி வந்து வேகமாக வந்து லாஸ் ஆகும். கோழி வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன கோழிக்கு வந்து அதிகமாக ஆபத்து வரும் இந்த குளிர்கால டைமில். அந்த மெயினான ஒரு 5 விஷயம் நம்ம பண்ணுறது என்னென்னா, ஷெட்டு முழுக்க வந்து ஓப்பனில் வச்சுருப்போம். நைட் வந்து டேரெக்டாக காற்று படுற மாதிரி வச்சுட்ருப்போம். சில டைமில் வந்து ரொம்ப குளிர் தண்ணி யூஸ் பண்ணுவோம். மார்னிங் வந்து ரொம்ப கோழி வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவோம். அப்புறம் ஈரமான அந்த லிட்டர் வந்து மேனேஜ்மெண்ட் ரொம்ப வச்சுன்னு இருப்போம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கோல்டு பிடிக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மார்ட்டாலிட்டி பிரச்சனை வந்து வராது. திடீர் மரணத்துக்கு நம்மளே வந்து வழிவகை ஏற்படுத்தி எப்படி சொல்கிறது ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த 5 விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. அது இல்லாமல் சிம்பிளான ஒரு சொல்யூஷன் சொல்கிற பாருங்க. நைட்டு காலையில் வந்து கர்டன் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும், ஷெட் மேனேஜ்மெண்ட் வெரி முக்கியம். அதில் வந்து கர்டன் மேனேஜ்மெண்ட் ரொம்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் பண்ணணும். அப்புறம் டேரெக்டாக வந்து காற்று வரக்கூடாது. பகல் நேரத்தில் மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணணும். ரெண்டாவது வந்து குளிர்ந்த தண்ணீர் வந்து கண்டிப்பாக தரக்கூடாது. மார்னிங் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் போர் போட்டு போரில் இப்போ தண்ணி போகிறீங்களா அந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ் வாட்டர் யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து அதை தரையில் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லிட்டர் கேர் நம்மளுக்கு வந்து லிட்டர் வந்து ரொம்ப வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து ட்ரையாக வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் ஃபீடோட டைம் வந்து 2 வேளை இருக்கணும். ஒன்று வந்து காலையிலையும் இன்னொன்று ஈவினிங்கும் கரெக்டான முறையில் ஃபீடோட டைம் வந்து செட் பண்ணி போடுங்க. நைட் வந்து என்றைக்குமே வந்து எனர்ஜியாக வச்சுங்க. மெடிசன் கொடுத்தாலும் நைட்டில் வந்து கொடுக்கும்போது நல்லா ஆக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மார்னிங் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க கோழியை. சின்ன சின்ன பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுங்க. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக வந்து ஃபுட்லாம் கொடுங்க. மெடிசன் எது வந்தாலும் சப்ளிமெண்ட் இருந்தாலும் எது வந்தாலும் சின்ன சின்ன கோழிக்கு வந்து கொடுங்க. அதை தனியாக பிரித்து வளர்க்குறது இன்னும் சூப்பரான ஒரு விஷயம். இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 60-70% லாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். லாஸ்ட்டாக நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றுனா, இந்த குளிர்கால டைமில் நீங்கள் சேஃபாக வந்து நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சொன்ன அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரைட் கேர் இல்லாட்டி லாஸ் உறுதி. கண்டிப்பாக நம்ம சரியான வழியை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மார்ட்டாலிட்டி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் பண்ணையாளர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு வரங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends.